அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாலக்கீரையில் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உரலோ மிக்ஸி ஜாரோ எதுனாலும் சரி. உரலில் வந்து நான் இப்போ வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் போட்டிருக்கேன். வெள்ளைப்பூடு, வரமிளகா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா இடித்து எடுத்துடலாம். 1 2 இடித்து எடுத்துடலாம். நீங்கள் மிக்சியிலனாலும் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலுங்க. பாலக்கீரை நல்லா நான் கழுவி வச்சுருக்கேன். அதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி வடைச்சட்டி வச்சு எண்ணெய் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம். சீரகம் போடுறது தெரியாது, நான் சீரகம் போட்டிருக்கேன். வெள்ளைப்பூடு, வரமிளகா போட்டுட்டு நம்ம இடித்து வச்சுருக்க அந்த வெங்காயம், மிளகாத்தூள், வெள்ளைப்பூடு போட்டு வச்ச அந்த பேஸ்ட்டை தூக்கி போட்டு பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரை, பாலக்கீரையை போட்டு நல்லா தண்ணி ஊற்ற தேவையில்லை, அதே தண்ணி விட்டு வந்துடும். நல்லா தொக்கு மாதிரி வந்துடும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.